வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முதல் தேதி வரை உள்ள கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கன்னிராசி பலன். பொதுவாக இந்த வாரம் கன்னிராசி மக்களாய் உங்களுக்கு தங்களின் மன உணர்ச்சி ரீதியாக சிறப்பாக இருக்காது. உங்களுடைய எண்ணங்கள் யாவும் வேறெங்கோ தொற்றிக்கொண்டு இருக்கும். காரணம், இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் சில பல பெரிய முடிவுகளை பற்றி நீங்கள் குழப்பமான நிலையில் இருப்பீர்கள். இதனால் நீங்கள் கவலையுடன் இருப்பதால் உங்களுடைய மன அழுத்தத்தையும் அது அதிகரிக்கும். கன்னிராசியை பொறுத்து தங்களுக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் செய்யும் தொழில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் உங்கள் லாபத்தில் பெரும்பகுதியை நீங்கள் சேமிக்க முடியும். இந்த கூடுதல் பணத்தை சிலர் ரியல் எஸ்டேட் திட்டம் மற்றும் நிலம், வீடு போன்றவைகளில் முதலீடு செய்வதன் மூலம் வருங்கால எதிர்காலத்தை பாதுகாக்கலாம். நீங்கள் சிலருக்கு குடும்பத்தில் புதிய விருந்தாளியின் வருகையால் கொண்டாட்டமும் குதூகலமும் அதனால் மகிழ்ச்சியும் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. இது உங்கள் வீட்டில் புதிய உணவுகளை சமைத்து அனைவருக்கும் பரிமாறி உண்டு மகிழ்ந்து சில வேடிக்கையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். அதே நேரத்தில் நீண்ட கால நேரத்திற்கு பிறகு முழு குடும்பத்துடன் உட்கார்ந்து நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுவதால் குடும்ப உறவுகளும் நீங்களும் மகிழ்ந்து வாழ்வீர்கள். வெளியூரில் வியாபாரம் செய்யும் கன்னிராசி வியாபாரிகள் தங்கள் தொழிலில் சில சட்ட சிக்கல்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆகையால் தொழில் சார்ந்த உங்கள் ஆவணங்களை ஆரம்பத்திலிருந்தே தயார் நிலையில் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருப்பதன் மூலம் பல வழிகளில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த வாரம் வெளியூர் சென்று கல்வி கற்க விரும்பும் கன்னிராசி மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு காலம் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீங்கள் உங்களால் முடிந்தவரை அதற்கு தகுந்தவாறு முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெளிநாட்டு நிலத்தில் நீங்கள் ஒரு பகுதியாக நீங்களும் இருப்பதில் முக்கியமாக நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நம்பலாம். ஆகவே சற்று காரியத்தில் கண்ணுடனும் உங்களுடைய பாடங்களில் அக்கறையுடன் படித்து நல்ல நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை உணர்வது மிகவும் நன்று.
தினமும் உங்கள் தாயாரையும் பெண் தெய்வங்களையும் வணங்கி அவர்களது ஆசியை பெறுவது உங்களுக்கு நலம் தரும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.